கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள்ளா இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லி ஒரு காரியம். நம்ம கிறிஸ்துக்குள்ள இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லா பழவைகள் எல்லாம் ஒளிந்து போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம பழசெல்லாம் ஒளிஞ்சு போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம யார் கூட இருக்கணும்னா கிறிஸ்துவோட கூட இருக்கணும். ஒரு உண்மையான நடந்த நிகழ்ச்சி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம்னு ஆசைப்படுறேன். லண்டனை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அவர் பேர் வந்து லின்சேக். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட ஒரு பெரிய குடோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பொருட்களை வைக்கிற கிடங்கு வந்து ரொம்ப பெருசு இருந்துச்சு. அவர் என்ன செஞ்சார்னா கொஞ்ச நாள் அதை என்ன செய்யல, பயன்படுத்தலை. ரொம்ப நாளா பயன்படுத்தாத இருந்ததுனால என்ன செஞ்சுன்னா, ஒவ்வொரு பொருளா இங்க இருக்கிற ஜன்னல் எல்லாம் பழுதடைஞ்சிருந்துச்சு. அந்த பில்டிங்கே பராமரிப்புலன்னா எப்படி இருக்கும்னு தெரியும், அது பெரிய கிடங்கு மாதிரி இருக்கும். அங்க என்ன செஞ்சாங்கன்னா சில சமூக விரோதிகள் என்ன செஞ்சாங்க, அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் போய் கேட்கறதுக்கும் முடியாது, உங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளவு தைரியமான காரியங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி. அதனால இதை என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் யோசித்து என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, இதை நம்ம என்ன செய்வோம், வித்துடலாம். வித்துட்டா என்ன செய்யலாம், அட்லீஸ்ட் நம்ம ஆஹ் இந்த யார்கிட்டையும் சண்டை போடாம என்ன செய்யலாம், காரியத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி, அப்போ இதுக்கு விற்கணும், அது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் கொடுத்தாங்க. அப்படி அவங்க விளம்பரம் கொடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அதை பார்த்த இன்னொரு தொழிலதிபர் என்ன செய்யணும், சரி அதை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்படி வந்து அவர்கிட்ட பேசிட்டு சரி வாங்க அந்த இடத்துக்கு கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிராவல் பண்ணி போனாங்க. அந்த இடத்த காட்டுறாரு. அப்படி காட்டும் பொழுது பாத்தீங்கன்னா அவருக்கு இவ்வளோ சேதம் அடைஞ்சிருக்கே இந்த பில்டிங், இது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி யோசித்தாரு. நீங்க கேட்குற அளவுக்கு காசு தர முடியுமா என்னம்மா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி விற்கிறவர் என்ன சொன்னா, ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இந்த விண்டோஸ் எல்லாம் நான் என்ன செய்யறேன், இந்த ஜன்னலெல்லாம் நான் சரி பண்ணி தரேன், அப்புறம் அங்கங்க ஓட்டையா இருக்குல்ல அதெல்லாம் நான் என்ன செய்யறேன், அடைச்சு நல்லா பூசி தரேன் அப்படின்ட்டு சொல்லுவார். அப்படி சொன்ன உடனே அவர் சொன்னார், இல்லை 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 நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறவருன்னு சொன்னோடனே அவருக்கு சந்தோஷம். சரி வாங்கிட்டாங்க, வித்தாச்சு, வாங்கியாச்சு. அவர் என்ன செஞ்சாருன்னா, வித்தவர் நினைச்சாரு எப்படியாச்சும் இவர் என்ன செய்வாரு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேருந்து என்ன செய்வாரு, ரெனோவேட் பண்ணி அதை என்ன செய்வாரு, ஒரு புதுசா மாத்துவாரு அப்படின்னு நினைச்சாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த நபர் யோசித்து பார்த்தாரு, வாங்கினவர் யோசித்தாரு, இது ரொம்ப சேதமா இருக்கு, இதை என்ன கரெக்ட் பண்ணாலும் என்ன இருக்காது, ஒரு நல்ல லுக்கு தராது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா மொத்தமா இடிச்சிடுறாரு. பேர் பெரிய ஒரு கிடங்கு, அதை இடிச்சிட்டு என்ன செய்யறாரு, பெரிய பில்டிங் அவரு கட்டுறாரு. வித்தவர் வந்து அதை பார்த்து அவருக்கே ஆச்சரியம் ஆயிடுச்சு, இது நம்ம லேண்டா, இது நம்ம லேண்ட்ல இருந்து அந்த பில்டிங்கா? அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் ரெனோவேட் பண்ணல, இது ஃபுல்லாக இடிச்சு என்ன செஞ்சேன் கட்டிட்டேன், இது என்ன ஒரு புது பிரம்மாண்டமா இருக்குதே அப்படின்ட்டு சொன்னார். இப்படிதான் நீங்களும் நானும் கூட ஒரு பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணுமா? வசனம் சொல்லுவதற்கு கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறா. அப்ப நீங்களும் நானும் ஆண்டவரோட கூட இருக்கிறோம் இருக்கிறோம் இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம புது சிருஷ்டியா இருக்கணும். நம்முடைய பழைய குணாதிசயங்கள்லாம் போயிட்டு புதிய குணாதிசயங்களை நாம ஆண்டவரை பிரதிபலிக்கிற குணாதிசயங்கள் நம்மகிட்ட இருக்கும் பொழுது எப்படி இருக்குமா, பிரம்மாண்டமா இருக்கும். எப்படி விற்கும்போது ஆஹ் விரும்பாதபடிக்கு யாரும் பார்த்தா அதை விருப்ப விருப்பப்படாத இருந்த அந்த பில்டிங்கை இடிச்சிட்டு அது வந்து இல்லை இந்த ஜன்னல் மாத்திரம் மாத்திரலாம், இல்லை இந்த எங்கெல்லாம் ஓட்டை இருக்கிறதெல்லாம் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைக்காதபடிக்கு முழுசா கம்ப்ளீட்டா. சில நேரத்துல நீங்களும் நானும் அப்படிதான் யோசிக்கிறோம்ல, இந்த ஒரு குணாதிசயம் இருந்து இந்த ஒரு பழக்கம் நம்மகிட்ட போயிருச்சுன்னா நல்லா ஆயிடும் அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம எல்லாத்துலயும் என்ன செய்யணுமா, எல்லாம் புதுசாக மாற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். எல்லா காரியத்துல இருந்து போனாதான் என்ன செய்ய முடியும், பிரம்மாண்டமா இருக்கணும். ஒரு இதுக்கு ஒரு ஒருவேளை ஜன்னல் ஒரு ஜன்னலை மாத்திரம் மாத்தினா அந்த இடம் மட்டும்தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஓட்டையை நம்ம அடிச்சு அங்கே பூசிட்டோம்னா அது வந்து புதுசா தெரியும், அதை சுத்தி இருக்கிற இடம்லாம் என்ன தெரியும், நல்லா தெரியாது இல்லைங்களா? அதே போலதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நமக்கு கொடுக்கிற பாடம் இன்னைக்கு அதுதான். நம்ம என்ன செய்யணுமா, புது சிருஷ்டியா மாறணும். புது சிருஷ்டியா எப்போ மாறுவோம் அப்படின்னு சொன்னா எப்படி, கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையெல்லாம் பழைய குணாதிசயமான பொறாமை, மேட்டிமை, கோபம், சண்டை போடுறது, மற்றவங்களை பத்தி தப்பா பேசுறது, மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யறது, பழி வாங்குதல், இந்த மாதிரியான குணாதிசயங்கள் ஒன்று ஒன்று இருந்தா கூட என்ன இருக்காது, அந்த பில்டிங் எப்படி ஜன்னல் நல்லா இல்லைன்னு அந்த பில்டிங்கே பார்க்க நல்லா இல்லையோ அதே போலதான் நீங்களும் நானும் இருப்போம். அதனால ஒவ்வொரு காரியம் அதனால நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் நீக்கி போட்டு புது சிருஷ்டியா ஜீவிப்போம்னு சொன்னா நாமளும் என்ன ஆண்டவருக்காக ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நடமாடுகிற தேவனுடைய பிள்ளைகளாக இந்த உலகத்துல நம்ம ஜீவிக்க தேவன் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறதான பரலோக தந்தையே சாமி, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மோடு கூட இருப்போம்னு சொன்னால் புது சிருஷ்டியாக இருப்போம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. எங்களுடைய பழைய காரியங்கள்லாம் எங்களை விட்டு போய்விடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. அதற்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் எங்களுக்கு அப்புறப்படுத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னித்தள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இன்னொரு நாளையும் கூட எங்கள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரவுல நல்ல நித்திரை தந்து இருக்கிற அதற்காக நன்றி செலுத்துகிற நாளிலும் செய்ய போகிற எங்களுடைய பணிகள் எல்லாவற்றையும் கிருபை இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமா உடைய பாத்திர கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. விசேஷமாக ஆண்டவரே, இந்த வெயில் காலங்களில் ஆண்டவரே உடைய கிருபை எங்களை எங்களோடு கூட இருந்து எப்படி நீங்கள் இஸ்ரேல் மக்களோடு கூட இருந்தீங்களோ மேகஸ்தம்பமாக, இதே போல ஆண்டவரே எங்களை நீ பாதுகாத்தரல வேண்டுமா உடைய பாத்திர கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக உடைய ராஜ்யம் அதி சீக்கிரமாக இருக்குது என்பதை நாங்கள் உணர்கிறோம். சாத்தான் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற இந்த காலகட்டத்தில் அவனுடைய வலையில் நாங்கள் சிக்கி கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே உடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. உடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நிலைத்தரல வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.